மனிதன் எப்படி படிப்படியாக உயர்ந்து தெய்வ நிலையை அடைகிறான் என்பதை விளக்குவதுதான் இந்த கொலுப்படியோட நம்ம சிக்னிபிகன்ஸ் என்று சொல்லுவோம் இல்லையா, அதோட தாத்பரியம். நவராத்திரி அப்படின்னாலே அந்த ஒன்பது நாட்கள் ஒன்பது இரவுகளும் ஒன்பது சக்திகளை கொண்டு கணவர்கள் வழிபட்டார் இந்த அம்பாளை அப்படின்னு கேட்டா மனைவி அவங்க சொல்றதுக்கு எல்லாம் கட்டுப்படுவாங்க. ஆக இப்பேற்பட்ட சக்தி உடைய இந்த சாமுண்டி பத்தி தான் நாம முத நாள் சாமுண்டியாக வழிபடுறோம் அம்பாளை. இந்த சாமுண்டியை எப்படி வழிபடணும், என்ன மந்திரம் சொல்லி வழிபடணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஒரு ஒரு தேவதைகளுக்கும் ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கு. இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமா பாரதி. நாம நவராத்திரியை பத்தி இப்ப பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நவராத்திரியோட சிறப்பு அம்சமே நாம கொலு வைக்கிறது அப்படின்னு நமக்கெல்லாம் நல்லா தெரியும் இல்லையா? கொலுப்படி அப்படின்றது ஒற்றை எண்ணிக்கை, ஒற்றைப்படை எண்ணிக்கையோட வரணும் அப்படின்றது ஐதீகம். ஒன்னு, மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது. ஒன்பது படி வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, நம்ம கொலு வைக்கணும்னு தெரியும், எந்தெந்த படிகள்ல எந்தெந்த பொம்மைய வைக்கணும்னு நமக்கெல்லாம் தெரியுமா? வாங்க அதையும் பார்த்துருவோம். இப்போ ஒன்பது படிகள் கொண்ட ஒரு கொலுப்படி நாம இந்த தடவை நவராத்திரிக்கு வைக்க போகிறோம். நாம முதலாவது படி என்னவென்று கேட்டால் ஓர் உயிர் இனங்கள். நமக்கு தெரியும், ஓர் அறிவு படைத்த இது என்னவென்று கேட்டால் புல், செடி, கொடி, தாவரங்கள், இப்படிப்பட்ட இதை எல்லாமே முதல் படியில நாம வந்து சிறப்பா வைக்கணும். சரி, ரெண்டாவது படியில என்ன வைக்கணும்? ஏற்கனவே முதல் படியில ஓரறிவு உயிரினம் பார்த்துட்டோம். இப்போ ஈரறிவு கொண்ட உயிரினங்களான நத்தை, சங்கு, இப்படிப்பட்ட இந்த உயிர்கள் உள்ள இந்த பொம்மைகள் எல்லாம் இரண்டாவது படியிலே வரிசையாக வைக்கணும். சரி, மூன்றாம் படியிலே மூன்றறிவு படைத்த உயிரினங்களான கரையான், எறும்பு, இப்படிப்பட்ட பொம்மைகள் ஏதாவது இருந்தால் மூன்றாவது படியிலே வரிசையாக வைக்கணும். நான்காவது படி இருக்கே, நாலாம் படியிலே நான்கறிவு உயிர்கள் கொண்ட நண்டு, வண்டு, பட்டாம்பூச்சி, இப்படிப்பட்ட இந்த பொம்மைகளை எல்லாம் வைத்து நாம வணங்க வேண்டும். அடுத்தது ஐந்தாவது படி இருக்கு இல்லையா? ஐந்தறிவு கொண்ட உயிரினங்கள் எது? விலங்குகள். நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். நம் விலங்குகள், பறவைகள், பறவைகளுக்கும் ஐந்தறிவு தான் இருக்கு இல்லையா? நம்ம கிளி வைக்கலாம், நம்ம புறா வைக்கலாம், புலி, சிங்கம், இப்படிப்பட்ட பறவைகள் மிருகங்கள் கொண்ட அதைத்தான் நாம வந்து ஐந்தாவது படியில வைக்கணும். ஆறாவது படி, ஆறாவது படினாலே ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, ஓரறிவு, ஈரறிவு, மூணறிவு, நாலறிவு, ஐந்தறிவு. இப்போ ஆறறிவு வந்துட்டோம். அப்ப ஆறறிவு கொண்டது யாரு? நாம தான். ஆக மனிதர்கள், மனிதர்களில் உள்ள அலங்காரங்கள். இப்போ நிறைய நம்ம பொம்மைகள் புதுசு புதுசா பாக்குறோம் இல்லையா? கல்யாண செட்டு, அது மனிதர்கள் இல்லையா? அதே மாதிரி இறைவன் அலங்காரம் பண்ணி திருவீதி உலா வர்ற செட்டு நாம பாக்குறோம். அடுத்தாப்புல போலீஸ்காரர்கள், மிலிட்ரிக்காரர்கள், அத கூடையில பூக்கள் பழங்கள் தூக்கி வியாபாரம் செய்பவர்கள், இப்படியாக மனிதர்கள் இருக்கும் பொம்மைகளை எல்லாம் ஆறாவது படிக்கட்டில் நாம வைக்கணும். சரி, ஏழாவது படிக்கட்டு என்னது? மனித நிலையில் இருந்து உயர்நிலையை அடைந்த சித்தர்கள், சந்நியாசம் அப்படின்ற சொல்லுவோம் இல்லையா? நாலு வர்ணாசிரம தர்மங்கள் இருக்கு இல்லையா? பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். இந்த மாதிரி இந்த இல்லறத்திலிருந்து விடுபட்டு மனித நிலையிலிருந்து உயர்நிலை அடைந்த குருமார்கள் இருக்கா இல்லையா, சித்தர்கள், ரிஷிகள், இவர்களை மாதிரி ரமணர், வள்ளலார், பாபா, இப்படியான குருவை நாம் போற்றி வணங்கி மகா பெரியவா, சிருங்கேரி சுவாமிகள், இப்படி குருவை எல்லாம் நாம் அந்த ஏழாவது படியிலே வைத்து அலங்காரம் பண்ணணும். சரி, எட்டாவது படி. எட்டாம் படி என்னது? இந்த குருவிற்கும் இறைவனுக்கும் இடையில் இருப்பவர்கள் யாரு? தேவர்கள். அப்போ தேவர்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள், நவகிரக அதிபதிகள், இப்படிப்பட்ட தெய்வங்கள் இருந்தால் அந்த தேவதைகளின் பொம்மைகளை எல்லாம் நாம வந்து எட்டாவது படியிலே வச்சு அலங்காரம் பண்ணணும். ஒன்பதாவது படி இதுதான் மேல் படி, கடைசி படி. அதிலே நடுநாயகமா நாம என்ன செய்வோம்? ஒரு கும்பத்தில் நீர் வைத்து அதன் மேல் தேங்காயை வைத்து மாவிலியை வைத்து நடுநாயகமாக நாம் இறைவனை ஆவாகனம் செய்வோம். அதுல அதோட இறைவனின் பொம்மைகள் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, பிள்ளையார், முருகன், விஷ்ணு, சிவன், அப்புறம் பிரம்மா, இப்படிப்பட்ட தெய்வங்களின் கொலு பொம்மைகளை பொம்மைகளை நாம் கண்டிப்பாக அந்த மேல் தட்டில் கொண்டு வைக்க வேண்டும். ஆக இப்படியாக இந்த ஒன்பது படிகளையும் நாம சிறப்பா வச்சு நடுநாயகமா ஆதிபராசக்தியோட பொம்மையை அந்த ஒன்பதாவது படிக்கட்டிலே மேல வைக்கணும். மனிதன் எப்படி படிப்படியாக உயர்ந்து தெய்வ நிலையை அடைகிறான் என்பதை விளக்குவதுதான் இந்த கொலுப்படியோட நம்ம சிக்னிபிகன்ஸ் என்று சொல்லுவோம் இல்லையா, அதோட தாத்பரியம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் இல்லையா? எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான்னு நம்ம அழகா சிவபுராணத்துல சொல்றோம். ஆக இந்த புல்லிலிருந்து ஆரம்பித்து இறைநிலை அடையும் வழியாக இத்தனை படிகளை கொண்டதுதான் இந்த கொலு படிக்கட்டு. இதை விளக்குவதுதான் இந்த நவராத்திரி கொலுவின் தாத்பரியம். நாம் நம் நிலையிலிருந்து கண்டிப்பாக தெய்வ நிலை அடைய வேண்டும் என்றால் இந்த ஒன்பது நாளும் அம்பிகையை வழிபட்டு அவர்களுக்கு ஏற்ற நைவேத்தியங்கள், அவர்களுக்கு ஏற்ற பூஜை முறைகளை செய்து நாமும் தெய்வ நிலை அடைவோமாக. நவராத்திரி அப்படின்னாலே அந்த ஒன்பது நாட்கள் ஒன்பது இரவுகளும் ஒன்பது சக்திகளை கொண்டு நாம் பூஜிக்க வேண்டிய ஒன்பது நாட்கள். முதல் மூன்று நாட்கள் நாம வந்து துர்காவாகவும், இரண்டாவது மூன்று நாட்கள் நாம வந்து லக்ஷ்மியாகவும், மூன்றாவது அந்த மூன்று நாட்களை நாம் சரஸ்வதியாகவும் நாம அம்பாளை வழிபடுறோம். அந்த ஒன்பது நாட்களும் சிறப்பாக நாம் வந்து விதவிதமான சுண்டல்கள் நேவேத்தியம் பண்றோம் அம்பாளுக்கு. என்னெல்லாம் அப்படின்னு கேட்டா கோதுமை, துவரை, பச்சை பயிறு, காராமணி, கடலை, மொச்சை, எள்ளு, கொள்ளு, உளுந்து, இப்படி ஒன்பது விதமான நவதானியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த ஒன்பது விதமான தானியங்களையும் நாம அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணணும். அதே மாதிரி இந்த ஒன்பது நாட்களும் ஒன்பது சக்திகளாக நாம கொண்டாடுறோம். அவெல்லாம் யாரு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, முதல் நாள் சாமுண்டி, ரெண்டாவது நாள் வராகி, மூன்றாவது நாள் இந்திராணி, நான்காவது நாள் வைஷ்ணவி, ஐந்தாவது நாள் மாகேஸ்வரி, ஆறாவது நாள் கௌமாரி, ஏழாவது நாள் மகாலட்சுமி, எட்டாவது நாள் நாரசிம்மி, ஒன்பதாவது நாள் பிராமி, பத்தாவது நாள் வந்து அது விஜயலட்சுமியாக, வெற்றி நாயகியாக நாம் விஜயதசமி என்று கொண்டாடுகிறோம் இல்லையா? இதுதான் இந்த ஒன்பது நாட்களும் நாம் அம்பாளை வழிபடும் சக்திகள். இப்போ முத நாள் நம்ம வந்து யாரை பார்த்தோம்? முத நாள் வந்து சாமுண்டி அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்போ முதல் நாள் சாமுண்டி அப்படின்னு சொன்னா, சாமுண்டி வந்து சண்டியோட அம்சம். சாமுண்டி சண்டியோட அம்சம்னா ருத்ரன் அம்சம், நான்கு கரங்கள், மூன்று நேத்திரங்கள், அதாவது மூன்று கண்கள், மூன்று கண்கள், கோரை பற்கள், கருநிற மேனி, அதாவது நம்ம பிள்ளையாரை நம்ம சொல்லுவோம், மகாவிஷ்ணுவை நாம சொல்லுவோம், சசிவர்ணம் அப்படின்னு நாம சொல்லுவோம் இல்லையா? கரு நிறம் உடையவள். அதனால இந்த அம்பாளும் வந்து கருநிற மேனியை உடையவள். இவர் புலித்தோலை உடுத்தி இருப்பார், கபால மாலையை அணிந்திருப்பார். கபாலம்னா என்னது? மண்ட ஓடு. மண்ட ஓடு மாலையை அணிந்திருப்பார். காளியோட இன்னொரு பெயர் தான் சாமுண்டின்றது. அப்போ காளியோட படம்னா நம்ம எல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா? நம்ம பத்து கை இருக்கும் இப்படி, அந்த கைகள்ல உள்ள ஆயுதங்கள் இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். கழுத்துல கபால மாலை எல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா? இதுதான் சாமுண்டி. ஆக புலித்தோல் உடுத்தி கபால மாலையை அணிந்திருப்பவர். வலது கரத்துல பார்த்தோம்னா முத்தலை சூலம் இருக்கும், இடது கையிலே முண்டம் இருக்கும். என்ன? தலையோட நம்ம தலை இருக்கும், ஒரு உடம்போட தலை இருக்கும், அதுதான் முண்டம் அப்படின்னு பேரு. கத்தி, கபாலம், இப்படி ஆயுதங்களை தெரிச்சிருந்தாலும் பிணத்தின் மீது அமர்ந்து காட்சி அளிக்கிறார் இந்த அம்பாள் சாமுண்டி அப்படிங்கிறவர். இப்போ சண்டமுண்டன் அப்படின்ற அரக்கர்களை அழிப்பதுதான் இந்த அவதாரம், அந்த அவதாரம் தான் சாமுண்டி அப்படின்னு நாம சொல்றோம். பதினாறு கைகள், மூன்று கண்கள். அப்போ வெற்றி தேவதை, கோபரூபிணி, இப்படின்னு நாம இந்த அம்பாளுக்கு வேற வேற பேர்கள்லாம் வச்சுட்டே வரோம். இந்த அம்பாளை நாம வழிபட்டால், நல்ல கவனிக்கணும், இந்த அம்பாளை வழிபட்டால் கணவன் நாம சொல்றதுக்கெல்லாம் கட்டுப்படுவார் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இதையே வைசி வர்சாவா பார்த்தோம்னா கணவர்கள் வழிபட்டார் இந்த அம்பாளை அப்படின்னு கேட்டா மனைவி அவங்க சொல்றதுக்கு எல்லாம் கட்டுப்படுவாங்க. ஆக இப்பேற்பட்ட சக்தி உடைய இந்த சாமுண்டி பத்தி தான் நாம முத நாள் சாமுண்டியாக வழிபடுறோம் அம்பாளை. அப்போ இந்த சாமுண்டியை எப்படி வழிபடணும், என்ன மந்திரம் சொல்லி வழிபடணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஒரு ஒரு தேவதைகளுக்கும் ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கு. நம்ம சாதாரண காயத்ரி மந்திரம் நமக்கெல்லாம் தெரியும். ஓம் பூர் புவ சுவஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாது. இது நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். இது பொதுவான காயத்ரி மந்திரம். அந்தந்த தேவதைகளுக்குன்னு தனித்தனி காயத்ரி மந்திரம் இருக்கு. அப்போ சாமுண்டிக்கு உண்டான காயத்ரி மந்திரம் எது தெரியுமா? ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ சாமுண்டா பிரச்சோதயாது. இந்த ஸ்லோகத்தை நாம வழிபட்டுண்டே வந்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்னேனே, இந்த மாதிரி கணவர் மனைவிக்கு வசியமாவார், மனைவி கணவனுக்கு வசியமாவார். இப்பேற்பட்ட சக்திய நாம நவராத்திரியில வழிபடாம இருக்கலாமா? ஒரு ஒரு இல்லத்தரசிக்கும் வேணுங்கிறது இதுதானே இல்லையா? அப்போ இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் உச்சரித்து நாம் சாமுண்டியை வழிபட்டால் எதிரிகள் தொலைந்து போவார்கள். எதிலும் வெற்றியே கிட்டும். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கன்னு மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் சொன்னார் இல்லையா? அந்த மாதிரியாக எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. அந்த மாதிரியாக ஒரு வெற்றி தான் நமக்கு கிடைக்கும் இந்த சாமுண்டியை வழிபட்டால். இதே சாமுண்டிக்கு இன்னொரு ஒரு காயத்ரி மந்திரமும் இருக்கு. ஓம் பிசாசத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகே தன்னோ காளி பிரச்சோதயாது அப்படின்னு இன்னொரு ஒரு காயத்ரி மந்திரமும் இந்த சாமுண்டிக்கு இருக்கு. சரி, இப்போ இந்த சாமுண்டிக்கு நாம என்ன நைவேத்தியம் பண்ணணும் இல்லையா? பூஜை பண்றோம், அந்த காளிக்கு உண்டான அர்ச்சனைகள் எல்லாம் பண்றோம். முத நாள் இந்த சாமுண்டியை ஆவாகனம் செய்து நாம அர்ச்சனை எல்லாம் பண்றோம். அப்ப காளியோட அந்த அர்ச்சனையை எல்லாம் சொல்லி முடிச்சுட்டா நைவேத்தியம்ன்றது பண்ணணும் இல்லையா? இந்த அம்பாளுக்கு சர்க்கரை பொங்கலையும் வெண்பொங்கலையும் நாம நைவேத்தியம் பண்ணினான்னா இதன் மூலமாக நம்முடைய வறுமையெல்லாம் நீங்கி வளம் பிறக்கும், ஆயுள் அதிகரிக்கும். நாம நீல நிற மஞ்சள் நிற மலர்களாலே இந்த அம்பாளை வழிபட்டோம் என்றால் இந்த நவராத்திரியின் முதல் நாளே நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் இந்த தேவதையின் மூலமாக நமக்கு கிடைச்சிடும். இந்த சாமுண்டியை பத்தி இன்னொரு ஒரு ஸ்லோகத்தையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். தம் ஷட் ராகா ரால விதனே சிரோமாலா விபூஷனே சாமுந்தே முண்டா மதானே அம்பிகே நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தையும் கூட நாம இந்த சாமுண்டி தேவியை வழிபட்டு வந்தோம் என்றால் இந்த முதல் நாள் நவராத்திரி நாளில் நாம் சகல தேவதைகளையும் நாம் வசியப்படுத்துற அந்த ஒரு அருள் இந்த அம்பாளால நமக்கு கிட்டும். நாம் லலிதா சகஸ்ரநாமம், தேவி மகாத்மியம், இப்படி லலிதா திரிசதி கூட இந்த சாமுண்டியின் காயத்ரியும் சேர்ந்து இந்த நவராத்திரி நாட்களில் சொல்லி வழிபட வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.